வணக்கம். இன்று நாம் சீந்தில் பற்றி பார்க்க போகிறோம். இவை காடுகள், மலைப்பிரதேசங்கள், சாலை ஓரங்கள் என எல்லா இடங்களிலும் வளர்ந்து காணப்படும். இது வறட்சியை தாங்கி வளரும். சீந்தில் மற்ற மரம் செடிகளின் மீது ஏறி படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி வகையாகும். இதன் இலைகள் இதயம் வடிவில் நரம்புகள் தெளிவாக இருக்கும். கதிர் போன்ற சிறு சிறு மஞ்சள் நிற பூக்களும் உருண்டை வடிவிலான காய்களையும் கொண்டது. இதன் வேர்த்தண்டு பகுதியில் கிழங்குகள் இருக்கும். சீந்தில் கொடியை அறுத்து விட்டாலும் உலர்ந்து போகாது. காற்றிலுள்ள நீரை உறிஞ்சி வாழும் திறனுடையது. அறுப்பட்ட இடத்திலிருந்து பல விழுதுகளை உருவாக்கி பூமியில் இறக்கி அதன் மூலம் உயிர் வாழும் தன்மை உடையது. இதன் இலை, வேர், தண்டு என அனைத்து பாகங்களும் மருந்தாக பயன் தரக்கூடிய குணம் கொண்டது. இளம் சீந்தில் கொடியை காட்டிலும் முற்றிய சீந்தில் கொடிக்கே மருத்துவ குணங்கள் அதிகம். இம்மூலிகையை பயன்படுத்தும் பொழுது உடலிற்கு அமிர்தமாக விளங்கி உடலின் உள்ளுறுப்புகள் அனைத்தையும் பலப்படுத்தி ஆயுளை நீட்டிக்க உதவுவதால் இது அமிர்தவல்லி, சாகமூலி என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் இதனை சோமவல்லி, வஞ்சிக்கொடி, சஞ்சீவி, குண்டலி, கொடிவல்லி, அமிர்தக்கொடி போன்ற பல பெயர்களை கொண்டது. சீந்தில் கொடியின் இலை தண்டு பொடி பயன்படுத்தும் பொழுது சளி, இருமல், தலைவலி, தீராத காய்ச்சல் குணமாகும். உடலில் உள்ள நுண்கிருமிகளை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதால் உடல் உள்ளுறுப்புகளின் செயல்திறனை பல மடங்கு உயர்த்தி உள்ளுறுப்புகளை எல்லாம் வேலை செய்ய வைக்கும். வாதம், பித்தம், கபத்தன்மை சீராக்கி உடலில் உள்ள நோய்களை தீர்க்க உதவுகிறது. கிராமப்புறங்களில் குழந்தைகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்க சீந்தில் கொடியின் சிறு துண்டை எண்ணெயில் பொரித்து ஆற வைத்து தலைக்கு தேய்த்து குளிப்பாட்டுவார்கள். செரிமானமின்மை, வலி, சோர்வு ஆகியவற்றை குணமாக்கும் தன்மை உடையது. வீக்கத்தை கரைக்கக்கூடியது. விட்டுவிட்டு வரும் காய்ச்சலை தீர்க்கக்கூடியது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடியது. கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. உடல் தேற்றியாக விளங்குகிறது. கடும் காய்ச்சலுக்கு பிறகு உடல் பலவீனமாக இருப்பவர்கள் வயதிற்கு ஏற்ப சீந்தில் பொடியை 1 கிராம் முதல் 4 கிராம் வரை வாயில் இட்டு நீர் குடிப்பதால் வலுவிழந்த உடல் பலமாக்கக்கூடும். சீந்தில் தண்டை பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வந்தால் மூட்டுவலி குணமாகும். சீந்தில் கொடியிலிருந்து தயாரிக்கப்படும் குடிநீர் கல்லீரல் கோளாறு மற்றும் ஆண்மைத்தன்மை தூண்டுதலுக்கு சிறந்த மருந்தாகும். சீந்தில் பொடி ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது. சீந்தில் தண்டை கஷாயம் செய்து குடித்து வர ஆஸ்துமா, மூச்சிறைப்பு, வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். நீரிழிவு நோயினால் உண்டாகும் அதிக தாகத்தை குறைக்க சீந்தில் உதவும். இன்சுலின் சுரப்பை அதிகரித்து அளவுக்கு அதிகமாக குளுக்கோஸ் உற்பத்தியாகும் காரணிகளை தடுத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க சீந்தில் உதவும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உள்ளங்கை பாதங்களில் தோன்றும் எரிச்சலுக்கு சீந்தில் சூரணத்தை தண்ணீர் விட்டு பருக எரிச்சலுக்கு நிவாரணம் கிடைக்கும். தலைப்பாரம், மூக்கில் நீர் வடிதல், அடுக்கு தும்மல் போன்ற சைனசைட்டிஸ் குணங்களுக்கு சீந்தில் சிறந்த பலன் அளிக்கும். சீந்தில் புகையை சுவாசிக்க பல நோய்கள் குறையும் என்பதால் காய்ந்த சீந்தில் கொடியை புகை போடும் பழக்கம் கிராமங்களில் உண்டு. சீந்தில் இலைகள் 4 அல்லது 5 இலைகளை பறித்து 1 டம்ளர் நீர் விட்டு அரைத்து சாற்றினை வடிகட்டி காலை மாலை வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் சர்க்கரை நோய் குறைந்து சீராகும். அல்லது இதன் முற்றின தண்டு பகுதியை சிறிதளவு எடுத்து ஒன்று இரண்டாக நறுக்கி 2 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து பாதியாக வற்றியதும் வடிகட்டி மிதமான சூட்டில் உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு அருந்தி வந்தால் உடலில் உள்ள அதிக சர்க்கரை கட்டுப்படும். பொடியாக இருந்தால் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து அரை டம்ளர் சூடான நீரில் கலந்து மிதமான சூட்டில் காலை மாலை வெறும் வயிற்றில் எடுக்கலாம். இவ்வாறு இதன் இலை, தண்டு, பொடி போன்றவை சர்க்கரை நோயை குறைப்பதில் மிகவும் பங்கு வகிக்கிறது. இதை பயன்படுத்தும் பொழுது சர்க்கரை நோயினால் ஏற்படும் கை கால் மரத்து போதல், பாத எரிச்சல், தீராத தாகம், நாவறட்சி, உடல் சோர்வு, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், கல்லீரல் குறைபாடு போன்ற பாதிப்புகளையும் சரி செய்யும். சீந்தில் கிழங்கை நெய் வடிவில் காய்ச்சி உணவு வகைகளில் சேர்த்து வர பசி அதிகரித்து வயிற்று மந்தம் நீங்கும். இதன் கிழங்கு குடிநீர் காய்ச்சலை குறைக்கும். பசியும் ருசியும் இல்லாமல் அவதியுறும் போது சிறந்தது இந்த சீந்தில் கொடி. சீந்தில் கிழங்கால் பித்தம், பேதி, மாந்தம், மேக நோய்கள் போன்றவை குணமாகும். முதிர்ந்த சீந்தில் கொடியை காய வைத்து பொடித்து கற்கண்டு தூள் சேர்த்து பாலில் கலந்து பருகுவது உடலை பலப்படுத்தி ஆயுளை அதிகரிப்பதற்கான டானிக். மேலும் நோய் எதிர்ப்புகள் அதிகரித்து உடல் ஆரோக்கியம் பெருக்கும். நன்றி.